ஜெய் பர்னிச்சர் அண்ட் பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
இல்லை, பன்னாட்டிலே வந்து ஒரு புது பெண் வந்து தலைவராக பொறுப்பேற்கிறது இதுதான் முதல் தடவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சுவாமிமலையில் லயன்ஸ் சங்க புதிய தலைவர் பதவியேற்பு விழா, ஏராளமானோர் பங்கேற்பு. kumbakonam அடுத்த சுவாமிமலையில் பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்களின் கிளை அமைப்பாளர் சுவாமிமலை லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. புதிய தலைவராக 50ஆம் ஆண்டு திருமண விழா காணும் மீரா சிவசங்கரன் புதிய தலைவராகவும், செயலாளர்களாக செந்தில்குமார் மற்றும் வெங்கடேசன் ஆகியோரும், பொருளாளராக துரை அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். 50வது ஆண்டு திருமண விழா காணும் சிவசங்கரன், மீரா ஆகியோருக்கு பலரும் சால்வைகள் அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். புதிய நிர்வாகிகளுக்கு லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாம் துணை ஆளுநர் தேர்வு விஜயலட்சுமி சண்முகவேல் அவர்கள் பணியில் அமர்த்தி புதிய பொறுப்பாளர்களை வாழ்த்தி பேசினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நாஞ்சில் சம்பத் அவர்களும் ரா கண்ணன் சுவாமிகளும் வாழ்த்தி பேசினர். புதுக்கோட்டை மருத்துவர் சுரேஷ்குமார், சுவாமிமலை மருத்துவர் சுஜன் மற்றும் ஆன்மீக வழிகாட்டி இமயவன் உள்ளிட்டோரும் பங்கேற்று பேசினர். பல்கலைக்கழகத்தில் சேரும் மாணவி மற்றும் முதல் 2 இடங்களை பிடித்த பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கோவிலில் பணியாற்றும் தற்காலிக பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட்டது. விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் இரவு விருந்து அளிக்கப்பட்டு முன்னாள் சங்க தலைவர் சிவசங்கரன் நன்றி கூறினார்.
ஒரு கணவனோடு கைகோர்த்து கொண்டு நடை நடந்து எல்லா இடங்களுக்கும் போகிற ஒரு வாய்ப்பை தொலைத்து விட்டோம் என்று நீ எப்போதாவது துன்பப்பட்டாயா? நான் இல்லாத நேரத்தில் நான் எதை இழந்ததாக நீ உணர்ந்தாய் என்று கோவலன் அன்றைக்கு கண்ணகி இடத்தில் கேட்டான். கண்ணகி சொன்னாள், அறவோருக்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோருக்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் இருந்ததற்கோடலும் இழந்த என்னை என்று அன்றைக்கே கண்ணகி அறம் பேசினாள். அந்த அறத்தை இன்றைக்கு சமகாலத்தில் ஒரு இல்லறத்தில் நிலை நிறுத்தி வருகிற பெருமாட்டி அண்ணியார் மீரா அவர்கள். மீரா என்று வடபுலத்தில் ஆண்டாளுக்கு நிகராக ஒருவர் பேசப்படுகிறார். கண்ணன் மீது தீராத காதல் கொண்டவர் மீரா. அந்த மீராவின் பேர் அவருக்கு இயல்பாகவே அமைந்திருக்கிறது. கவிமாமணி பேராசிரியர் டாக்டர் அப்துல் காதர் மீராவின் கனவுகள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த மீராவின் பெயரை இயல்பாகவே பெற்றுக்கொண்டவர் அரிமா சங்கத்தினுடைய தலைவராக இன்றைக்கு முடிசூட்டப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்களுக்கு 50வது பொன்விழா.
இந்த 50வது பொன்விழா வரைக்கும் இன்றைக்கு அவர்கள் இருந்தார்கள், இயங்குகிறார்கள் என்பதுதான் அவர்களுக்கு காலம் கொடுத்திருக்கிற வரம். ஒரு மரபார்ந்த குடும்பத்தில் பிறந்தவர் அண்ணன் சிவசங்கர். பெயர் சொல்லக்கூடிய ஒரு பெருமை மிகுந்த குடும்பத்தினுடைய பிரதிநிதியாக பிறந்து எதையாவது செய்து தீர வேண்டும் என்ற தாகத்தோடு அரிமா சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு இன்றைக்கு தன்னுடைய காதல் மனைவியை அரிமா சங்கத்தினுடைய தலைவராக முடிசூட்டி பார்க்கிற இடத்தில் அண்ணன் மீரா சங்கரன், அண்ணன் சிவசங்கரன் இருப்பதும் நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் அவர்களை பதவியில் அமைத்து அலங்கரித்திருப்பதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருகிறது. இந்த பதவிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகளில் இறங்கி அவர் அதிலே வெற்றி பெற முடியாமல் இன்றைக்கு தானாகவே வராமல் களம் கண்டு வெற்றி பெற்று இந்த ஆளுநர் பொறுப்பை இன்றைக்கு அலங்கரிக்கிறார். நான் பொதுவாக ஆளுநர்களை மதிப்பதில்லை, ஆனால் இந்த ஆளுநரை நான் இன்றைக்கு மதிக்கிறேன். இந்த ஆளுநரை நான் மிகவும் துதிக்கிறேன். ஆனால் ஒரு அரிமா சங்கம் என்று சொல்லுவது தொண்டால் பொழுதளக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அகிலத்தினுடைய பல்வேறு நாடுகளில் காலூன்றி அரிமா சங்கம் இன்றைக்கு இயங்கி வருகிறது. இந்த அரிமா சங்கத்தினுடைய தேவை இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. ஆளுநர் பெருமாட்டி சொல்லுகிற பொழுது சொன்னார், ஆற்றுப்படுத்துகிற பொழுது சொன்னார், இந்த சைல்டு குழந்தைகளுக்கு இன்றைக்கு கேன்சர் வருகிறது. இந்த கேன்சர் என்கிற கொடிய புற்றுநோய் அங்கிங்கனாதபடி எங்கும் இன்றைக்கு வருகிறது. அதிலேயும் இந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய கேன்சர், அதை எதிர்கொள்வதற்கு ஒரு தாய் படுகிற அவதி, அவள் நடத்துகிற போராட்டம்.